மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கறச்ச அவர் வந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியனுடன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. அதுவும் இந்த பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த இடத்துல, அதாவது சூரிய பகவான் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் மாறிடுவாருங்க. ஸோ நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது முக்கியமான ஒரு தேர்வு எழுதணும் அல்லது வந்து விண்ணப்பங்கள் பண்ணணும், இது மாதிரி விஷயங்கள், அல்லது அரசு உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது அரசுக்கு எதிராக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ சூரியனுடைய அந்த ஸ்தானம் வந்து சரியில்லைங்க. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மாத நடுப்பகுதிக்கு மேலே நீங்கள் ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா பிற்பகுதி ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு, அதாவது 8 குடைவன் யார், சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனிலாம் நீங்கிடுச்சு, ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம். அதுவும் ஆன்மீக யாத்திரைகள் போயிட்டு வர்றது, ப்ளஸ் வந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதற்குண்டான திட்டமிடுதல், இதெல்லாமே நடக்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்கள் ஃபேமிலியோடையும் வெளியூர் பயணங்கள்லாம் சென்று வருவதற்கும் மற்றும் ஆன்மீக யாத்திரையாக இருக்கலாம், அல்லது வந்து சுற்றுலா விஷயமாகவும் இருக்கலாம். இதெல்லாம் ஒரு எண்ணற்ற ஆசைகள்லாம் நீங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவில் வந்து சின்ன சின்ன பொதுவாகவே இருக்கும் சண்டை, சின்ன சின்ன சலனங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் எப்போவுமே திருமண வாழ்க்கையில் மட்டும் ரெண்டு பேருமே தோத்தாதான் ஒரு வாழ்க்கை ஜெயிக்குங்க. அது மட்டும் நீங்கள் நினச்சிட்டு வாழ்க்கையை எதிர்நோக்குங்க, நல்லதே நடக்கும். சரிங்க, இப்போ நான் பேசுனது எல்லாமே எதை பற்றி அப்படின்னு பார்க்கறது, நான் பொதுவான ஒரு மிதுன ராசி பொது பலன்களை பற்றி தான் பேசியிருக்கோம். இதுலேயே நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா நிச்சயமாக அது நம்பர், என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்க்கும் பொழுது நிறைய பலன்கள் வந்து மாறுபடலாம். சரி, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னிடம் அணுகுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.